பெரியகுளம் வடக்கு ஒன்றியம் மற்றும் தெற்கு ஒன்றியம் சார்பாக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகின்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இங்கே வருகை புரிந்திருக்கும் மாநில மாவட்ட நிர்வாகிகளாக அன்பு தம்பி எஸ் விக்னேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மாவட்ட பொருளாளர் ராஜேஸ்வரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அன்பு தம்பி பாலமுருகன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வடக்கு ஒன்றிய செயலாளர் சபரிகணேஷ் அவர்களையும் பிரபாகரன் தெற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். போடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிமுத்து அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். பெரியகுளம் நகர பொறுப்பாளர் தினேஷ் அவர்களையும் தேனி நகர பொறுப்பாளர் ஜெயந்த் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வடக்கு ஒன்றிய தேவதானப்பட்டி பேரூர் நிர்வாகி முத்துக்குமார் அவர்களையும், தெங்குவார்பட்டி பேரூர் மனோஜ் சத்தியமூர்த்தி அவர்களையும், பாண்டி முருகன் தாமரைக்குளன் அவர்களையும், மணி தென்கரந்தை நிர்வாகி அவர்களையும், நவீன் மாவட்ட வர்த்தக அணி அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நமது அன்பு தளபதி, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மக்களை சந்தித்துக் கொண்டு வரும் வேளையில இந்த ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கோம். ஏனென்று சொன்னால் எல்லா மாவட்டத்திலையுமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வரக்கூடிய நாட்கள்ல மக்கள் பணியை செய்வதோடு மட்டாமல் தளபதியை எப்படி வரவேற்க போறோம், எந்த விதத்தில் வரவேற்று நம்ம தொகுதிக்குள்ள கொண்டு போய் வெளியே கொண்டு போறோம்ன்றதை நம்ம கலந்து ஆலோசிக்கணும். அது சம்பந்தமாக ஒரு சின்ன மீட்டிங்கை போட்டுக்கொண்டது. இதெல்லாம் போக நிர்வாகிகள் வார்டு கிளை இந்த ரெண்டு ஒன்றியத்திலுமே எல்லா வார்டும் ஃபுல் பண்ணியாச்சா, எல்லா வார்டுலுமே நிரப்பிட்டாங்களா, கிளைகள் எல்லாம் நிரப்பிட்டாங்களா அப்படின்றத இந்த இடத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டு போலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஏன்னா நம்மளுடைய இலக்கு 2 கோடி பேர் உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லி தளபதி ஆணையிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரு கட்ட ஆரம்பத்தில் ஒரு கட்டத்தில் வந்து முதல் கட்டமாக உறுப்பினர் சேர்த்தோம். அது முதல் படியாக முடிஞ்சிருச்சு. இப்போ திருப்பி இரண்டாம் கட்டமாக இப்போ புதுசாக ஒரு ஆப்பை அண்ணன் கொடுத்து அந்த ஆப் மூலமாக நிறையா நிர்வாகிகளை சேர்க்க சொல்லி நம்ம வந்து அண்ணன் தளபதி உத்தரவிட்டார். அதன்படி நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம அதிகமாக அதை வலுப்படுத்தணும்னா நம்மளுடைய தூண்களாகிய வார்டு செயலாளர்கள் மற்றும் கிளை செயலாளர்கள், நம்மளுடைய கட்சியினுடைய தூண்கள், எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க தான் அந்த வார்டில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு தான் அந்தந்த வார்டில் உள்ள அந்த குடும்பங்களை தெரிஞ்சு புரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவங்க வந்து நம்மளை சார்ந்தவங்க, இவங்க நம்ம குடும்பத்தாளுங்க, இவங்க வந்து ஏடிஎம்கே காரங்க, இவங்க டிஎம்கே காரங்க அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகிகளுக்கு தான் அவங்களுக்கு தெரியும். மாவட்ட செயலாளருக்கு அடுத்தபடியாக நான் வந்து வார்டு செயலர், கிளை செயலாளர் தான் நான் பெருசாகவே நினைக்கிறது. இங்கே ஒரு உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களாகவே சொல்கிறேன் நான். ஏன்னா உங்களுக்கு தான் அந்த இடத்துல வந்து அந்த நிர்வாகிகள் யார் யார், உங்களோட இந்த கட்சிக்காரவங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க, இல்லை இந்த ஓட்டை நமக்கு மாற்றி போட போகிறாங்க, மக்களோட மனநிலைமையை புரிஞ்சது எல்லாமே வந்து அந்த வார்டு செயலாளர்கள், அந்த கிளை செயலாளர்கள் தான். நீங்கள் நினைத்தால் மட்டுமே தான் தளபதியை 2026 உச்சத்திலையும் அரியணையில ஏறி உட்கார வைக்க முடியும். உங்களோட கையில தான் இருக்கு. இப்போ ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், நகர செயலாளர்லாம் அவங்களோட நிர்வாகத்தை வந்து சரி பண்ணி பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து வார்டு செயலாளர் சொல்றதை கேட்டுக்கிடுவாங்களே தவிர அந்த வார்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க தான் நம்ம கட்சியோட தூண், உங்களுக்கு தான் அதனுடைய வலிகளும் தெரியும், வேதனைகளும் தெரியும். ஆனா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு உண்டான ஏற்றத்தை தளபதி கையாலும் சரி, மாவட்ட செயலாளர் நானாலும் சரி, நான் கண்டிப்பா செஞ்சு கொடுப்பேன். நீங்க எந்த அளவுக்கு உங்களோட எஃபர்ட்டை போட்டு இத்தனை உறுப்பினரை நான் என் வார்டுல நான் சேர்த்துட்டேன், இத்தனை உறுப்பினரை வந்து நான் ஓட்டு போட வச்சுட்டேன் அப்படின்னு நீங்க செயல்பாடை கொண்டு வந்து காமிச்சால் மட்டுமே தான் உங்களுக்கு உண்டான பலனை நான் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஏன்னா எப்படி கூடியவோ தெரிஞ்சு போயிடும். எப்படி சொல்றேன்னா, இப்போ எலெக்ஷன் முடியுது, ஓட்டு போட்டோம், எலெக்ஷன் முடியுது, என் வார்டில் அம்புட்டு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டேன், இம்புட்டு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லலாம். ஒவ்வொரு பூத்து வேற நாங்கள் கணக்கெடுப்போம். எல்லா பூத்துக்குமே வந்து லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. டிவிகேவுக்கு எத்தனை ஓட்டு, ஏடிஎம்கேக்கு எத்தனை ஓட்டு, டிஎம்கேக்கு எத்தனை ஓட்டுன்றது பூத்து வாரியாக லிஸ்ட்டு கொடுத்துரும். நீ என்கிட்ட ஒன்று சொல்லி வச்சிருப்ப, அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம வார்டில் 350 ஓட்டு நமக்கு தானே போட்டு முடிச்சாச்சுனே, ஜெயிச்சிட்டோம்னே அப்படின்னு நீ சொல்லிட்டு போயிருப்ப. நான் எழுதி வச்சிருப்பேன். அங்கே லிஸ்ட்டு வரும்போது 76 ஓட்டு டிவிகே, 36 ஓட்டு டிஎம்கேன்னு வரும்போது அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்கும். அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமா இருந்து இதை மட்டும் என்கிட்ட சொல்லிட்டு செய்யறதை காட்டிலையும் செஞ்சுட்டு சொல்லுங்க. ஆனா நான் இத்தனை ஓட்டு நான் வாங்கி தரேன், உன்னால முடியும், முடியாதெல்லாம் இல்லை. வார்டுன்றது பெரிய மாவட்டம் கிடையாது, ரெண்டு தெருவு சுத்தி வந்தோம்னா ஒரு வார்டு, அவ்வளவுதான். தளபதியை உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பேருமே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா போதும், ஆண்ட கட்சியும் போதும், ஆண்டு முடிச்ச கட்சிக்கும் போதும்னு சொல்லி முடிவுரை எழுத போறாங்க. அவங்கள மனசை இன்னும் நம்ம எப்படி வலிமையா மாத்தி தளபதிக்கு ஓட்டு போட வைக்கிறோம்ன்ற மனநிலையை கொண்டு வர்றது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வார்டு செயலாளர்களும் இனிமேலும் நம்ம இப்படியே வர போக சும்மா சுத்த இந்த மாதிரி இருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம கையில இருக்கிற வடக்கு மாவட்டத்தில் இருக்கிற கையில இருக்கிற பெரியகுளம் மற்றும் போடி சட்டமன்ற தொகுதியை எடுத்து தளபதி பாதங்களை ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ஒப்படைச்சா தான் நமக்கு தூக்கமே வரணும். அது வரைக்கும் நமக்கு தூக்கம் கிடையாது. உங்களுக்கு வேலைகள் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஒரு 60-70% வேலையை பாருங்க, 30% கட்சி வேலையை பாருங்க. பொறுப்பு வாங்கினா மட்டும் பத்தாது, பொறுப்பு வாங்கணும் போது அதுக்கு உண்டான வேலைகளை பார்த்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கவே முடியும். நம்ம வந்தோம், போனோம், பார்த்தோம், தளபதியை பார்த்தோம், போட்டோ எடுத்தோம், செல்ஃபி எடுத்தோம், அது கிடையாது. நம்மளை பூராமே அணில் குஞ்சுங்க, இவங்க சும்மா ரசிகருங்க, இவங்க வருவாங்க கூட்டம் போடுறதெல்லாம் ரசிகர் மாதிரின்னு சொல்லி ஓட்டு போட்டுருவாங்களான்னு சொல்றாங்க. இதெல்லாம் மாத்தி காட்டுறது நம்ம கையில தான் இருக்கு. அதை நம்ம தான் இறங்கி வேலை பார்த்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியுமே தவிர சும்மா நம்ம வாட்டுக்கு வர போக சும்மா அப்படியே மேம்போக்கு வந்துட்டு போயிடும் நினைச்ச வேணாம். தயவுசெய்து சொல்றேன், உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்க. வார்டு செயலாளர்களும் சரி, கிளை செயலாளர்களும் சரி, உங்களுக்கு என்ன தேவையோ உங்க ஒன்றிய செயலாளரோ இல்லை மாவட்ட செயலாளரோ நானோ என்கிட்ட வந்து முறையிடுங்க. உங்க ஒன்றிய செயலாளர்கிட்ட நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் சொன்னோம், இந்த விஷயத்தை அவர் காது கொடுத்து கேட்கல, எங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்க மாட்டுறாரு அப்படின்ற தகவல் இருந்தாலும் என்கிட்ட சொல்லிவாங்க. எந்த கிளை செயலாளர் இருந்தாலும் சொல்லுங்க. நான் அதான் சொல்லிட்டேன், நம்ம கட்சியோட தூண் நீங்க தான், உங்களால மட்டும்தான் சாத்தியப்படும். நீங்க இல்லைன்னா மாவட்டம் கிடையாது, நீங்க மட்டும்தான். ஒன்றிய செயலாளரும் கிடையாது, மாவட்ட செயலாளரும் கிடையாது. ஸோ வந்து நீங்க இறங்கி வேலை பார்த்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட பயணிப்பை நம்ம பயணிக்க முடியும். இதை நான் ரொம்ப கெஞ்சியே கேட்டுக்கிறேன், தயவு செய்து சொல்றேன், நீங்க இறங்கி வேலை பாருங்க. நமக்கு உள்ள நாட்கள் ரொம்ப கம்மி. இதுக்கப்புறம் நம்ம ஐடி பசங்கிட்ட கேளுங்க, வார வாரம் வந்து நம்ம முகாம் போட சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் வந்து முகாம், இந்த மீட்டிங் முடிச்ச உடனே வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியத்தில் வந்து முகாம் சேர்க்க போறோம். அதே போல இந்த இடத்துல நான் இன்னொன்னையும் பதிவு பண்றேன். யாரு எந்த ஒன்றியத்துல எந்த நகரத்துல அதிகமான உறுப்பினரை நீங்க சேர்க்கிறீங்களோ, அதாவது நான் இதுக்கு முதலே சொல்லியிருந்தேன், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் 50,000 பேருக்கு மேல உறுப்பினர் சேர்த்து எந்த ஒன்றியத்தில் வந்து என்கிட்ட கொடுக்குறாங்களோ தளபதி கையால அந்த நிர்வாகிகளுக்கு ஒரு நினைவு பரிசு, தங்கத்தாலான ஒரு பரிசு நாங்கள் கொடுக்க போறோம். அதை மாவட்ட செயலாளர் நான் தான் கொடுக்கணும். அதுக்கு நீங்க இறங்கி வேலை பாருங்க. தளபதி கையால உங்களுக்கு நான் நினைவு பரிசு கண்டிப்பான முறையில் நான் வாங்கி தருவேன். உங்களை தளபதிகிட்ட நேரடியாக கூட்டு போய் நேரடியாக உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிற வேலை என் வேலை. என் வேலையை நான் செஞ்சு கொடுத்துருவேன். நீங்க உங்க வேலையை நீங்க செஞ்சுட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா தளபதிக்கே தெரிஞ்சிடும். இப்ப நீங்க யார் யார் எத்தனை பேர் சேர்க்குறீங்க முதற்கொண்டு லிஸ்ட் தளபதிக்கு போய்கிட்டே தான் இருக்கும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்ம சேர்த்தா தளபதிக்கு எப்படி தெரியும்னு. உங்க ஐடியில நீங்க ஓபன் பண்ணி வெளியேற்ற போறீங்க. அப்ப உங்க ஐடி வந்து நம்மளுடைய வார் ரூமுக்கு உள்ள போய்கிட்டே இருக்கும். பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில இந்த பையன் சார்பா வந்து இன்னைக்கு முத்துக்குமார் சார்பா ஒரு 200 பேரு, அவரு குமரகுரு சார்பா 1000 பேர், 2000 பேர், இப்படியே சேர்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய ஐடி வந்து அங்கே விழுந்துகிட்டே இருக்கும். அப்ப யார் என்னன்றது கவனத்தில் எடுத்து தளபதியே உங்களுக்கு போன் லைனுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல நம்ம இறங்கி வேலை பார்ப்போம். 2026 தளபதி அரியணையில உட்கார வைப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இதுக்கப்புறம் வந்து வார்டு செயலாளர், கிளை செயலாளர்களுக்கு மைக்கிட்ட நான் கொடுக்குறேன். என்ன தேவை, என்ன பிரச்சனை, என்ன குறை இருக்குன்றத ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஒன்றியமா நீங்க சொல்லிவாங்க.